Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், ஊத்தாப்பம், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 25 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். இதில் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். ஒருவேளை உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா Sambar தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. ஆனால் கட்டி பெருங்காயம் சேர்த்து Sambar செய்யும் போது நல்ல வாசமும் சுவையும் அருமையாக இருக்குங்க. இதில் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு Sambar பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது முழுகிற அளவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 300 ml தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 4 விசில் விட்டுடலாங்க. 4 விசில் வரட்டும். இப்போ 4 விசில் வந்ததுக்கப்புறம் விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது சாம்பாருக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சதும் கடைஞ்சி வச்ச சாம்பாரோடு சேர்த்துருக்குங்க. சாம்பாரில் தண்ணி இன்னும் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன் சாம்பாரை. இப்போ கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோட அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.